மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
பிள்ளைகளே, காலை வணக்கம். இன்று சித்திர பாடத்திலே ஆர்ட் கிளாஸாக ட்ராயிங்கில் சில கருத்து வழி படிச்சுட்டு வந்து கீழே போகணும். சரி பிள்ளைங்களா, முதலாவதாக பட்டம் விடும் சிறுவர்கள் நல்ல படம். அது மாணவர்களுக்கு உற்சாகமாக இருக்கும். பட்டம் பல வர்ணங்கள் சேரும். வர்ணத்தில் பட்டம் இருக்கும். உடுப்புகள் மாணவர் சின்னாக்கள் ஒரு 7, 5 வயது 8 வயது காரணம் பட்டம் விடுறத ஆர்வம் கூட பெரியவர். அப்படியான சந்தர்ப்பம் உள்ள படத்தை வரையலாம். சரி பிள்ளைகளே, சிறுவர்கள் பட்டம் விடும் பொழுது ஓடிடுறாங்க முன்பாட்டி. பிள்ளைகளை பாருங்கள், மாணவர்களாக சின்ன பிள்ளைகள் வயது குறைஞ்சார்கள் இப்படி தான் கீழே வரைகிறது. முன்பக்கமாக ஓடிடுவார், பின்பக்கமாக பட்டம் பெறும், முன்பக்கம் ஓடிடுவார். இப்படி தான் பெறும். கை ஓடும் பொழுது எப்படி இருக்கும் அமைப்பை பார்த்தீங்களா? இந்த கால் இங்கே வரும், இந்த கால் இப்படி மடக்கி வரணும், மடிச்சிருக்கு. ஸோ ஒரு கால் முன்னு வரும், வேகமாக ஓடுறாங்க. இது நூல் வருது, நூல் இங்கே பட்டம். நாங்கள் பட்டம் என்ன, முக்கோண பட்டம், கையில் பட்டங்கள் இருக்கானே, கொடி என்று சொல்கிறது பட்டம். இதில் குஞ்சங்கள் நூல் வந்து இப்படி ஒன்று இங்கே ஓடியார், முன்பக்கமாக ஓடியார். இன்னும் ஒருவர் அதையே பார்த்து கொண்டு நிற்கிறார்கள். பட்டத்தை முன்பக்கமாக இருக்கிறார்கள். இப்படியாக அமைப்பில் நிற்கணும். இப்படியான பட்டம், பருந்து பட்டம். பட்டங்களில் பல பேர்கள் இருக்கும். உங்களுக்கு தெரியும் சிறுவர்களது. 2 பேர் பட்டத்தை ஒரு ஆள் முன்பக்கமாக ஓடிக்கொண்டு வாரு, மற்றவர் பக்க பேர் சைட் வியூ, பக்க பேர் பார்த்து கொண்டு இருக்கிறார். பக்க பேர் பார்த்தீங்களா? இது ஒரு பட்டம், 2 பட்டம் இல்லை. ஒரு சிறு பையன் பட்டமே தான் அவர்களை பார்த்து மகிழ்ச்சியாக நிற்கிறார். ஒரு சிறுவர் விளையாடி கொண்டிருக்கிறார். கையை உயர்த்தி பட்டத்தை ஏந்து மாப்ப நிற்கிறார்.
இந்த பட்டத்தை பார்க்கிற சும்மா விளையாட்டுக்கு நிற்கிற போல அமைப்பு அம்சம். பட்டத்தை ஏந்துமா போல. மற்ற பேர் முன்பக்கமாக போடுறாங்க. 4 பேர் வந்தார்கள் பட்டம் விடும்போது. 4 பேர் எல்லாரும் முன்பக்கமாக ஓடியார்கள். 1 2 3 4 பிள்ளைகள் பட்டம் விடுறார்கள். இவருடைய பட்டம் இங்கே ஆகாயத்தில் பட்டம். 3 விதமான பட்டம் போகுது. இவர் கையில் பட்டத்தை ஆயுதம் வைக்கிறார். பட்டம் விடையில பட்டத்தை சரி கட்டி விடுறார். இப்போ நாங்கள் பென்சிலால் கீறி போட்டோம். இந்த போர்டில் வர்ணமாக கீறி போட்டோமா. இனி இதுதான் அந்த கேட்ட விஷயம். பட்டம் தெரியப்படும் பெருசாக நூல் மாணவர் விளையாடும் பிள்ளைகள் ஆண்களோ பெண்களோ தெரியாது. சரி, நாங்கள் அதிகமாக ஆண் பிள்ளைகள் தான் அதை விடுற பட்டம். பொம்பளை பிள்ளை கொஞ்சம் குறைவு. இவர்களுக்கு வண்ண கலர் போடுவோமா? சிவப்பு சேட்டு போடுவோம், கோட்டி சேட்டு, சிவப்பு சேட்டு, சிவப்பு ஜங்கி சோர்ஸ் வர்ணமா சிவப்பு கல்சான். இவருக்கு சிவப்பு கல்சான் ரன்னிங் ஷோர்ட்ஸ் போட்டிருப்பார்கள். இந்த மாணவர்கள் தானே அவர்கள் இப்படியான வணங்க சொல்வார்கள். வணங்க பின்பு நாங்கள் சொல்கிறோம் கேசம் அவருடைய தலைமை கால் பண்ணலாமா பக்கப்பேக ஷர்ட் பச்சை கலர் ஷர்ட் அப்படியா? பச்சை கலர் பெனியன். பின்பக்கமா? பின்பக்கம் பக்க பார்வை குறைவானது. நீர் பெனியன்.
நீல சோட். நாலு மாணவர்கள் பிள்ளைகள் ரெண்டு பேரும் மிக பெண் பிள்ளைகளும் விளையாடுவார்கள், கொஞ்சம் குறைவு, ஆண்கள் தான் கூட பட்டம்.
பார்த்தீங்களா? கொஞ்சம் கடும் வர்ணங்கள் சொல்கிறோமா? இங்கே சோக்கர் புற்களாம் புல் பட்டம் விடும்பொழுது வெளி மைதானத்தில் விளையாடுவார், வெளியான இடங்கள்லாம் விளையாடுவார்.
இதுதான் அந்த அமைப்பு, கட்டமைப்பு. இப்படி அந்த அமைப்பான படங்கள் மாணவர்களை பெருசாக தெரிய வேணும். பட்டம் முக்கிய கேட்ட கேள்விக்கு தான் மறுமணி சொல்கிறோம். இப்போ எல்லாம் பாடங்கள் போகலாம் இருக்கும். என்ன பட்டம் படிச்சிருக்கோம்னா பட்டம் அதுக்குள்ளே வேறு படங்களை கொண்டு பூர்த்த முடியாது. ஆட்டுக்குள்ளே காகம் பறக்கும், அதை போடலாம். இது ஒரு நாய் ஒன்று வந்து நிற்கும் வீட்டுக்கு. என்ன பிள்ளைகளோட இயற்கை பொருள் காட்டும் பொழுது ஒரு மிருகம் நாய் எப்படியும் பெறும். வீட்டுக்காரர் நாய் உண்டு, வீட்டுக்காரரோட ஓடி வரும். என்ன ஓடி வந்து பார்த்து கொண்டு நிற்கும். இந்த சும்மா சாதாரண போன நாய் வாழை சொல்லி கொண்டு இப்படி போல சரி விளாங்க. வீட்டுக்காரர் வந்தோடனே என்ன செய்யும்? நாய் பின்னால் பெருமை இல்லை, நாய் பிள்ளைகள் விளையாடுறதை பார்த்து கொண்டு நிற்கும். இப்படிதான் இந்த சிம்போலிக் குறியீடு. நாய் வாழை காடு தான் நாய் வந்து விடாங்க பிள்ளைகள். சிறு வயசுல அப்படிதான் இந்த அமைப்பு எப்போ அப்படி அப்படி படங்கள்லாம் போடுவாங்க. தத்துரூபமாக யார் யார் பிள்ளைகளுக்கு விளங்குதோ? தத்துரூபமாக அமைக்க தேவையில்லை. போட்டு சொன்னீங்க பார்த்தீங்களா? அங்கே ஒரு ஆள் ரெண்டு பேர் முன்பக்கம் பார்த்துக்கொண்டு ஃப்ரெண்ட்ஸ் முன்பக்கமும் பார்த்துக்கொண்டு ஓடுறார்கள். ஒரு ஆள் பக்க சைட் வியூவில் பார்க்குறார், பேக் பை அது பின்பக்கம் சரி பின்பக்கம் தான் தெரியும். பக்க பார்வை, முன் பார்வை, ஃப்ரண்ட் வியூ, சைட் வியூ, பக்க பார்வையில் வச்சு அமைப்பு அந்த கட்டம் பெருசாக இருக்கணும், சிறிதாக கீறப்படாது. ஒரு காலம் பட்டை மண் சின்ன உதாங்குறம் பூச்சி உரம் கீறப்படாது, பெருசாக கீறணும். அதாவது முக்கிய அம்சம் பெருப்பம் பேப்பரை ஃபில் பண்ணணும், இழப்ப வேணும். அங்கே ஒரு 5 அங்குலம் மேலே பக்கத்தில் 3 அங்குலம் விட்டால் இல்லை. கனவேர் அப்படி பிள்ளைகள் சின்ன பேப்பரை இப்போ எங்கே பார்த்தா அந்த பேப்பரை பயன்படுத்தணும். ஒரு சின்ன இடைவெளியை விட்டால் அங்கே வர வேணும், கணக்கப்படுவார்கள். நடுவில் கீறி போட்டு பக்கமெல்லாம் 3-4 அங்குலம் ஏ4 சைஸ் உதாரணம் எக்ஸாம்பிள் இருக்கும். A4 size A4 size ஃபில் பண்ணணும், சமச்சீரை போடணும். இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு வாழையில் சாப்பிட்றேன்னா கறியோட ஒரே இடத்தை கொடுத்துரு கொட்டுரு எல்லாம் பரப்பி சமைனா வைப்பிடும். நடுவில் சோறு கத்திரிக்காய் வெட்டிக்காய் கறியெல்லாம் பக்க பேப்பரை அதை உண்டா குவிச்சுட்டா பார்க்க ஒழுங்கில் இருக்கும். அவ்வாறு தான் இதுவும் சமைச்சு இருக்கணும். ஓகே சரியா, இது ஞாபகமாக விட்டுருவோம். அடுத்த படத்துக்கு போக போகிறோம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.